வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் கட்சி பேதங்கள் கடந்து மாவீரர்களுக்கு அஞ்சலி. சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் ஈகை சுடரேற்றலுடன் ஆரம்பமான மாவீரர் வாரம். வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்கள் செலுத்தலாம், திங்கள் முதல் நடைமுறை. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. போலி நகையை அடக்கு வைக்க சென்றவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, சுதாகரித்த வங்கி ஊழியர். யாழில் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவனுக்கு பாம்பு கடி. யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை. அரங்கேறிய கொடூரம், தாய் மற்றும் மகன் மீது அசிட் தாக்குதல், தாய் பலி. தங்கம் வாங்க உள்ளோருக்கு வெளியானது அதிர்ச்சி தகவல். யாழில் இரட்டை குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழந்த துயரம், கொழும்பிற்கு உடல் கூற்று மாதிரிகள். தனியார் பேருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி கோர விபத்து, ஒருவர் பலி, நான்கு பேர் படுகாயம். இலங்கையின் தென்கிழக்கே புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, இருபத்தி மூன்றாம் தேதி வரை வடகிழக்கில் மழை. புலிக்கொடியை அங்கீகரித்தது பிரம்டன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பதுக்கு பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. மாவீரர் வாரத்தை முன்னிட்டு பிரதேச சபையின் அமர்வு ஆரம்பிக்க முன்னதாக சபா மண்டபம் சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்களின் ஏற்பாட்டில் மண்ணுக்காய் உயிர் நீத்த மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் சுடரேற்றி ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து மாவீரர்களின் நினைவாக கார்த்திகை பூவை தாங்கிய உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டதோடு மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கட்சி பேதங்கள் கடந்து வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் பங்கேற்று மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். தேச விடுதலைக்காக போராடி மடிந்த வீரமறவர்களை நினைவு கூறுகின்ற தமிழ் தேசிய மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் இன்று வேலணை சாட்டி மாவீர துயிலும் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. சாட்டி மாவீர துயிலும் இல்லத்தின் தீவக நினைவேந்தல் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இன்று ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாகும் குறித்த மாவீரர் வாரம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணியளவில் நூற்றுக்கணக்கான உறவுகளின் பங்கேற்புடன் இறுதி நாள் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக இடம்பெறவுள்ளது. இதனிடையே நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு தீவகத்தில் வாழும் மாவீரர்களின் உறவுகள் மதிப்பளித்து கௌரவம் வழங்கும் நிகழ்வு இடம்பெறவுள்ளது.
வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. கொட்டாவையில் அமைந்துள்ள மகம்புர பல்நோக்கு போக்குவரத்து மையத்தில் அட்டை கட்டண முறை நிகழ்வு ஆரம்பிக்கப்படும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் சூம் தொழில்நுட்பம் ஊடாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது கொழும்பு குற்றவியல் பிரிவின் அதிகாரிகள் இதுவரை முன்னெடுத்த விசாரணை தொடர்பில் அறிக்கையினை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். வேறு சம்பவம் தொடர்பாக தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சுபுன் பிரதீப் குமார் என்ற சந்தேக நபரை இந்த வழக்கில் முப்பத்தி ஐந்தாவது சந்தேக நபராக பெயரிட அனுமதி வழங்குமாறு குறித்த அதிகாரி நீதிமன்றில் கோரியுள்ளார். இதற்கு அனுமதி வழங்கிய நீதவான் அடுத்த தவணையின் பொழுது குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அரச வங்கியொன்றில் போலி நகையினை அடகு வைக்கச் சென்ற சந்தேக நபரை கல்முனை தலைமையக போலீசார் கைது செய்தனர். கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட குறித்த அரச வங்கி நிர்வாகத்திடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய இந்த கைது இடம்பெற்றது. இதன்போது போலி நகையை வங்கிக்கு அடகு வைப்பதற்காக வருகை தந்த நபருடைய நடவடிக்கையில் சந்தேகமடைந்த வங்கியின் ஊழியர் முகாமையாளருக்கு அறிவித்தார். இந்நிலையில் உடனடியாக செயற்பட்ட குறித்த வங்கியின் முகாமையாளர் கல்முனை தலைமையக போலீசாருக்கு அறிவித்ததோடு சந்தேக நபரையும் போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குறித்த போலி நகையை கடற்கரை பகுதியில் கண்டெடுத்ததாகவும் பின்னர் கல்முனை நகரப் பகுதியில் உள்ள நகைக்கடையில் பெற்றுக்கொண்டதாகவும் முரண்பாடான தகவல்களை போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேற்குறித்த விடயம் தொடர்பில் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் அவருடைய வழிகாட்டலில் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லசந்த கழு ஆராய்ச்சி தலைமையிலான போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயர்தர பரீட்சை எழுதச் சென்ற மாணவன் ஒருவன் பாம்பு கடிக்கு இலக்காகிய சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பரீட்சை எழுத துவிச்சக்கர வண்டியில் சென்ற மாணவன் ஒருவர் துவிச்சக்கர வண்டியை நிறுத்துவதற்கு நிறுத்துமிடத்துக்கு சென்றபோது அந்த இடத்தில் பாம்பு கடிக்கு இலக்காகியுள்ளார். பாம்பு கடிக்கு இலக்காகிய மாணவனை உடனடியாக வடமராட்சி வலய கல்வி மற்றும் பொறுப்பான அதிகாரிகள் இணைந்து நோயாளர் காவு வண்டி மூலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிகிச்சை வழங்கப்பட்ட நிலையில் தற்பொழுது குறித்த மாணவனை ஹாட்லி கல்லூரியில் பரீட்சை எழுதுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனாலும் நோயாளி, காவு வண்டி, வைத்தியர்கள் போன்றவர்களின் முழுமையான மருத்துவ கண்காணிப்புடன் குறித்த மாணவன் பரீட்சை எழுத அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நபரொருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. சம்பவத்தின் பொழுது ஐம்பத்தாறு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையொருவரை உயிரிழந்தார். உயிரிழந்த நபர் நேற்று மாலை புன்னாலை கட்டுவனில் உள்ள கள்ளு தவரணை ஒன்றுக்கு சென்றார். இந்த நிலையில் தவறணையில் அவர் இருந்தபொழுது இளைஞர்கள் இருவர் குறித்த குடும்பஸ்தரை தாறுமாறாக தாக்கியுள்ளனர். இதனால் படுகாயமுற்ற குடும்பஸ்தர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பெண்ணொருவர் மீதும் அவரின் பதினாறு வயது மகன் மீதும் அசிட் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இரவு அயகம காவல்துறை பிரிவின் கொலம்பேவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இந்த அசிட் தாக்குதல் நடத்தப்பட்டதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. அசிட் தாக்குதலால் பலத்த காயமுற்ற தாயையும் மகனையும் காவல்துறை அதிகாரிகள் குழு ஒன்று சம்பவ இடத்துக்கு சென்று அயகம வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இதன் பொழுது கொலம்பேவ கவனக்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பது வயதான தாய் உயிரிழந்தார். அயலவர்கள் குழுவொன்றுடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறின் காரணமாக இந்த குற்றம் நடந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடனே காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை பன்னிரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒரு ரூபாவாகும். அத்துடன் இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் நாற்பத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோன்று இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் நாற்பதாயிரத்து எழுநூற்றி நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்கப்பவுன் மூன்று லட்சத்து இருபத்தையாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் பெண் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் மற்ற ஆண் குழந்தையும் உயிரிழந்தது. இந்த துயர சம்பவம் நேற்று யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இடம்பெற்றது. இளவாலை பகுதியைச் சேர்ந்த ஒன்பது மாத ஆண் குழந்தையே உயிரிழந்துள்ளது. கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்னர் பிறந்த இந்த இரட்டை குழந்தைகளில் பெண் குழந்தை கடந்த ஏப்ரல் மாதம் உயிரிழந்தது. இந்நிலையில் ஆண் குழந்தைக்கு நேற்று அதிகாலை திடீரென்று வாந்தி ஏற்பட்டதை அடுத்து குழந்தை மயக்கமுற்றது. உடனடியாக குழந்தை சங்கானை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடல் கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தனியார் பேருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதோடு எட்டு வயது குழந்தை உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். கண்டி தலதா மாளிகையில் இருபத்தோராம் தேதி அதிகாலை நடைபெற்ற பூஜையில் கலந்து கொண்டு எரமுல்லவில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த குடும்பத்தினர் கட்டுகஸ்தோட்டை ஹிலங்குவ பகுதியில் எதிர் திசையில் கண்டி நோக்கிச் சென்ற தனியார் பேருந்துடன் நேருக்கு நேர் மோதியுள்ளது. இதனையடுத்து இவர்கள் கண்டி மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர் எரமுல்ல மந்தானுவர வாட்கும்புரவைச் சேர்ந்த கல்யாணி ஜெயசுந்தரா என்ற நாற்பத்தைந்து வயதுடைய பெண் என்று தெரிவிக்கப்படுகிறது. விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் ககுரன் கெத்த போலீஸ் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் முச்சக்கர வண்டியின் சாரதி தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். விபத்து தொடர்பில் தனியார் பேருந்தின் சாரதி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் தென்கிழக்கே புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று தற்போது உருவாகியுள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியத்துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். வியாழக்கிழமை மாலை அவர் வெளியிட்ட ஊடக செய்தி குறிப்பில் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
கனடாவின் பிரம்டன் நகரம் தமிழீழ விடுதலை புலிகளின் புலிக்கொடியை அங்கீகரித்துள்ளது. இதற்கான பிரகடனத்தை பிரம்டன் மாநகர மேயர் பேட்ரிக் பிரவுன் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார். இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டு அதற்கான சான்று பத்திரமும் கையளிக்கப்பட்டதோடு கொடியும் உத்தியோகபூர்வமாக ஏற்றி வைக்கப்பட்டது. இதேவேளை மேயர் பேட்ரிக் பிரவுன் அங்கீகரித்து வழங்கியுள்ள அறிவிப்பில் ஒவ்வொரு ஆண்டு நவம்பர் இருபத்தோராம் தேதி அன்று உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் புலிக்கொடி தினத்தை நினைவு கூறுகிறார்கள். இந்த நாள் ஈழத் தமிழ் தேசத்தின் கூட்டு அடையாளத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளில் இருந்து தங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு எதிரான அவர்களின் தொடர்ச்சியான எதிர்பார்ப்பையும் குறித்து நிற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய தமிழர் உரிமைகளின் குரல் என்பது தமிழ் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதிக்காக வாதிடுவதற்கும் தமிழ் வரலாற்றை பாதுகாப்பதற்கும் காப்பகப்படுத்துவதற்கும் ஈழத்தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை மேம்படுத்துவதற்குமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தல், கொடி தினத்தின் முக்கியத்துவத்தை கொண்டாடுதல் மற்றும் ஈழத் தமிழர்கள், பிரம்டன் குடியிருப்பாளர்கள், பரந்த சமூகத்தினரிடையே பகிரப்பட்ட புரிதல், ஒற்றுமை உணர்வை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.